கவியரங்கத்தை இவ்வளவு ரசிக்கும் உங்களுக்குத்தான் நாங்கள் கைத்தட்ட வேண்டும். நீங்கள் ஆவலாக காத்திருக்கும் பாவலர்கள் வரிசையிலே அடுத்து வர இருக்கிறவர் காதல் பிசாசே காதல் பிசாசே, பல்லாங்குழியில் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம், மன்மத ரசா மன்மத ரசா, கொக்கர கொக்கரக்கோ கோழி கொக்கரக்கோ, தாவணி போட்ட தீபாவளி மலை மேல தீ பிடிக்குது ராசா ராசா, கையிலே ஆகாசம். அன்பு தம்பி நேசம் பாசம் எவ்வளவு அமோகமாக உங்களை எதிர்பார்க்கிறார்கள். வாங்கள், சீரதிர சிறப்பதிர yugabharathi உங்கள் கர ஒளி அதிர வாருங்கள்.
எனக்கு தட்டுவதற்காகவே கைகளோடு வந்தவர்களே, உங்கள் கைகள் சுத்தமாய் இருப்பதை விட சத்தமாய் இருப்பதையே சபை விரும்புகிறது. மன்றத்தில் அமர்ந்திருக்கும் மருத்துவர்களே, அது என்ன உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழ் மீது மட்டும் மாளாத காதல் என்று மறுபடி மறுபடி யோசித்தேன். மன்றத்தில் அமர்ந்திருக்கும் மருத்துவர்களே, அது என்ன உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழ் மீது மட்டும் மாளாத காதல் என்று மறுபடி மறுபடி யோசித்தேன். ஊசி போடுவீர்களோ பதறாதே தம்பி, ஒரு கை பார்த்து விடலாம் என்கிறீர்கள். நாடி பிடித்தே நாடி பிடித்தே வெள்ளை கோட்டோடே வெளியே வரும் நீங்கள் சௌக்கியத்தை பராமரிக்கும் சமாதான புறாக்கள். வெள்ளை கோட்டோடே வெளியே வரும் நீங்கள் சௌக்கியத்தை பராமரிக்கும் சமாதான புறாக்கள். கடவுளே கைவிட்ட பரவாயில்லையா பாருங்கள். கிண்டியிலிருந்து ஊட்டிக்கு போன ஒருவர் 4 நாட்களுக்கு முன் கிண்டியில் இருந்து ஊட்டபடியே ஊட்டி ஊட்டி வளர்க்கிறீர்கள் உற்சாகத்தை. காசு கொடுத்து கூப்பிட்டாலும் கவியரங்கிற்கெல்லாம் அடிக்கடி வராத நான் மாண்புமிகு மாசு அழைத்தால் மட்டும் மறுப்பதே இல்லை. ஏன் தெரியுமா? எதிரியே ஆனாலும் இன்னொருவர் மீது தூசுபட்டாலும் துடித்து விடும் இதயம் அவருடையது.
இன்பக்கேணியே அரசியல் என்று இருப்பவர்கள் மத்தியில் நெஞ்சுக்கிணிய மாசு மட்டும் அன்பு கேணியாக அனைவரையும் அரவணைத்து ஓடுகிறார். அவர் கையிலே ஜோதியை சுமந்து கொண்டு ஓடத் தொடங்கினால் ஆரிய இருட்டுக்கெல்லாம் அடிவயிறு கலங்கிவிடும். காரியத்தில் அவர் எப்போதும் கருத்தோடு இருப்பதால் தான் காரியத்தில் அவர் எப்பவும் மேயராகவும் லாயராகவும் மேன்மையோடு செயலாற்றிய அவர் இன்று வரை மனித நேயராக இருக்கிறாரே. இருக்கிறான் கையில் இந்த சுப்பிரமணியோ நாள் முழுதும் செய்து கொண்டிருக்கிறார் வேலை. நாவேந்தும் நல்ல தமிழை நமக்களித்த பாவேந்தனுக்கு பாட்டு விழா. நாவேந்தும் நல்ல தமிழை நமக்களித்த பாவேந்தனுக்கு பாட்டு விழா. பாட்டு ஒன்றிய பிசாசுகளை நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு அறையும், நீதியின் கைகளால் நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு அறையும், வாளை மட்டுமா நீங்கள் நறுக்கினீர்கள்? ஆமா முதல்வரே, வாழ பொறுக்காத ஆளுநரின் வாளை மட்டுமா நீங்கள் நறுக்கி 26 பேர் இறந்து போன கதறலில் நாம் இருக்கையில் எதற்கையா மாநாடு? காஷ்மீரத்தில் 26 பேர் இறந்து போன துக்கத்தில் நாம் இருக்கையில் ஊட்டியில் எதற்கையா மாநாடு? ஒரு மக்கு சட்டத்தால் சிக்கலையும் சரியாக புரிந்து கொண்ட ஒரே முதல்வர் நீங்கள் என்பதால் தான் அகில இந்தியாவே உங்களை அண்ணாந்து பார்க்கிறது. ஜெயித்தால் போதும் என்று கூட்டணி வைக்காமல் உங்கள் கூட்டணியே ஜெயிக்கும் என்று போட்டிருக்கிறீர்கள் புதுப்பாதை. மேலே பாம்பு கீழே நரி என்று சட்டமன்றத்தில் மேலே பாம்பு கீழே நரி, ஆனாலும் அச்சமில்லாமல் கால ஓட்டத்தை கணிக்க தெரிந்த உங்களுக்கு இப்போதெல்லாம் கலைஞரைப் போல கவிதையும் வருகிறது. நீங்கள் அப்பாவிடமிருந்து எப்படியாவது மாம்பழத்தை பறித்துவிட துடிக்கும் மகனல்ல. நீங்கள் எப்படியாவது அப்பாவிடமிருந்து மாம்பழத்தை பறிக்க துடிக்கும் மகனல்ல. அப்பாவியான பிள்ளைகளுக்கு அப்பா ஆகிவிட்ட தாயகம். அப்பாவியான பிள்ளைகளுக்கு அப்பா ஆகிவிட்ட தாயகம். பகுத்தறிவை கற்பித்த பாவேந்தர் மட்டும் இப்போது இருந்திருந்தால் எதிர்பாராத முத்தங்களை எல்லாம் உங்களுக்கே கொடுத்திருப்பார், எண்ணிக்கை இல்லாமல். அவரோ கொலைவாளை எடுக்கச் சொன்னார், நீங்களோ கொள்கை வாள் எடுத்து சனாதன கழுத்தை எல்லாம் சமாதிக்கு அனுப்புகிறீர்கள். கெட்ட போரிடும் உலகினை வேரோடு சாய்க்கச் சொன்னார் சுப்புரத்தினம், நீங்களோ முட்டை வரும் மூடப்பகையை மூட்டை கட்டி அனுப்புகிறீர்கள் மூளைக்கு. சமரசமில்லாமல் நீங்கள் புரியும் சமரில் அண்ணாவும் பெரியாரும் அவதரித்து எழுகிறார்கள். சமரசமில்லாமல் நீங்கள் புரியும் ஒவ்வொரு சமரிலும் அண்ணாவும் பெரியாரும் அவதரித்து எழுகிறார்கள். நற்குறியாக நீங்கள் நடந்து வருவதை பார்க்கும் போதெல்லாம் ஒருபோதும் தாமரை பூக்காது. தலைவராகவும் முதல்வராகவும் நீங்கள் இருக்கும் வரை தமிழ்நாடு தோற்காது.
புரட்சி கவிஞரின் சொற்கள் ஒவ்வொன்றும் சூளாயுதம். அன்னை தமிழுக்கு கேடு வரும் போதெல்லாம் அவன் எழுதிய நெருப்பு பாடல்கள் ஓம குண்டலங்களுக்கே உழ வைத்திருக்கின்றன. பஜனை கோஷ்டிகளின் பந்தியிலே நலிந்த செந்தமிழை எந்திரித்து வாவென்று எச்சரித்தான் வெகுண்டெழுந்து. அன்றைய புலவர்கள் ஆபாசமே கவிதை என்று, அன்றைய புலவர்கள் ஆபாசமே கவிதை என்று ஆர்ப்பரித்த நேரத்தில் பாரதிதாசன் ஒருவர்தான் நீலவானையே ஆடையாக்கி நிலவுக்கு சூட்டினான். அவன் எழுதிய பாண்டியன் பரிசும் அழகின் சிரிப்பும் போண்டியாய் நின்றிருந்த தமிழனுக்கு புதையலாய் கிடைத்தன. குயில் பத்திரிகையில் அவன் எழுதிய தலையங்கம் ஒவ்வொன்றும் கொக்கரித்த ஆதிக்கத்தின் தலையிலே குட்டு வைத்தன. பொய்யும் புரட்டுமே பொய்யும் புரட்டுமே பாட்டென்று பழகிய காலத்தில் வையமதிர அவன் வடித்த மெய்கள் வரலாற்றின் திருப்புமுனை. ராச லீலைகளை, ராச லீலைகளை உங்கள் கைகளை தட்டுவதற்கு தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். ராச லீலைகளை ரசித்திருந்த ஒரு கூட்டம் அவன் வருகைக்கு பின்னேதான் திராவிட அழகுகளை திரும்பி பார்த்தன. பாரதிக்கும் பாவேந்தனு பாரதி அந்த சனியனே சாவென்றான் பாவேந்தன். வெள்ளையனே வெளியேறு என்றான் பாரதி. வெள்ளையனே வெளியேறு என்றான் பாரதி. கருப்பனே கைப்பற்று என்றான் பாவேந்தன். சக்தியின் கூத்திலே சமைந்திருந்தான் பாரதி. சத்தியத்தை கூத்தாட சபை கலைத்தான் பாவேந்தன். பாரதி என்றால் முறுக்கிய மீசை, பாரதி என்றால் முறுக்கிய மீசை, பாவேந்தன் என்றால் தமிழ் பண்பாட்டின் ஓசை. இந்தியா தலையெடுக்க வேண்டும் என்றான் பாரதி. இந்தியா தலையெடுக்க வேண்டும் என்றான் பாரதி. இந்தி தலையெடுக்கவே கூடாதென்றான் பாவேந்தன். வித்தியாசம் எத்தனை இருந்தாலும், வித்தியாசம் எத்தனை இருந்தாலும் அவர்கள் இருவரும் இரட்டை குழல் துப்பாக்கிகள். அடுப்பூதி அடுப்பூதி அணைந்திருந்த பெண்குலத்தை ஊழி பெரு நெருப்பாய் உருவாக்கிய உத்தமர்கள். வர்க்க பேதத்தையும் வர்ணாசிரமத்தையும் வாயிலே குத்திய பாவேந்தர், வர்க்க பேதத்தையும் வர்ணாசிரமத்தையும் வாயிலே குத்திய பாவேந்தர் பஞ்சாங்கம் பார்த்தவர் அல்ல, பஞ்சமர்களை பார்த்தவர். அவர் கூரையை பீத்து கொட்டப்போகும்.
ஏன் என்ன பஞ்சம்? நல்லா தட்டுங்களேன்.